சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மட்டும்தான் மக்களுக்கு எதையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்து வருவார்கள் என சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் தெர்மல் சக்திவேல் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற அன்னதான விழாவில் பேச்சு. தூத்துக்குடியில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு இதய ரோஜா ரஜினிகாந்த் ரசிகர் நற்பணி மன்றம் சார்பில் கேக் வெட்டி கொண்டாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தனியார் திருமண மண்டபத்தில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட இணைச் செயலாளர் தவமணி தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். அப்பொழுது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகன் தெர்மல் சக்திவேல் கலந்து கொண்டு பேசும்பொழுது, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மட்டும்தான் எதையும் எதிர்பார்க்காமல் மக்களுக்கு எந்த நேரமும் உதவி செய்து வருகின்றார்கள் என பேசினார். இந்த நிகழ்ச்சியில் ராஜ்குமார், ஜெயம், ஐக்கிய அரபு அமீரக பொறுப்பாளர் பொன்முருகன், விபிஎம் ஆண்டவர் முருகன், ராமமூர்த்தி, ராமசாமி, முருக ஈஸ்வரமூர்த்தி, வள்ளிநாயகம், ரஜினி செல்வம், எட்மன் மேகலா, பழனி முருகன், அசோக், லிங்கா, குமார், ராஜ், பாஸ்கர், கண்ணன், ஏகாம்பரம், தேவேந்திரன், சிவசூரியன், ஐயப்பன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போற்றும் நல்லவனுக்கு நல்லவன், ஏடு போற்றும் எங்களின் தலைவன், மனிதர்கள் போற்றும் மனிதன், மா மனிதர்கள் போற்றும் மக்கள் தளபதி, பெண்கள் போற்றும் ராஜா சின்ன ரோஜா, எங்களின் அன்பு தலைவர், சூப்பர் ஸ்டார், பாச தலைவர், நேச தலைவர், ஓஎஸ் தோட்டத்து புத்தம்புது ராஜா, புன்னகை மாறாத ராஜா, அண்ணனுக்கு பாடுவோம் பரணி, அவருக்கு அடிமை இந்த தரணி, காற்றின் உணர்வுகளுக்கே கவலைப்பட்ட இளைஞர்கள் நாங்கள். தலைவா, உன் கண்ணாடிப்பட்ட பின்னாடி இந்த இடியை கூட நாங்கள் எதிர்த்தோம். நீ ஒரு விரல் அசைத்தால் இந்த பிரபஞ்சத்தையே மாற்றி அமைத்து காட்டுவோம் என்று அன்பு தலைவர் பின்னால் அணிவகுத்து இருக்கின்ற எங்களுடைய அன்பு சொந்தங்கள், அன்பு தலைவருடைய இதய ரோஜாக்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய எழுபத்தி நாலாவது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த தூத்துக்குடி மாவட்ட அருணாச்சலம் ரஜினிகாந்த் நற்பணி மன்றத்தினுடைய சார்பில் நடைபெறுகின்ற இந்த மாபெரும் அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து இங்கு வருகை புரிந்து தந்துள்ள அன்பிற்கினிய அண்ணன் மாவட்ட இணைச் செயலாளர் அண்ணன் தவமணி அவர்களே மற்றும் அவர்களோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கனி மெடிக்கல் உரிமையாளர், தலைவருடைய தீவிர பக்தர் அன்பு அண்ணன் ஜெயம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் அவரோடு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் பிபிஎம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பு கொண்டிருக்கிற அன்புக்குரிய நண்பர் ரஜினி சூரியன் அவர்களை, செந்தில் அவர்களை, மாவட்ட அருணாச்சலம் ரஜினிகாந்த் நற்பணி மன்றத்தினுடைய போர் வாள்கள் அன்புக்குரிய அண்ணன் கல்யாணி அவர்களை மற்றும் அவரோடு இந்த நிகழ்ச்சியை இணைந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாயும் புலி எனது அன்பு தம்பி லிங்கா குமார் அவர்களை மற்றும் கைலாஸ் அவர்களை மற்றும் இந்த நிகழ்ச்சியில் அவரோடு இணைந்து ஒருங்கிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற திரைச்சிற்பி ரஜினிகாந்த் நற்பணி மன்றத்தினுடைய தலைவர் எனது அன்பு நண்பர் ராமர் அவர்களை மற்றும் அசோக் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் மதுரையிலிருந்து நாங்கள் எந்த திசையில் நடந்தாலும் அன்பு தலைவர் நிகழ்ச்சி நடக்கும் என்றால் கலந்து கொண்டு இன்று சிறப்போடு வருகின்ற மதுரை மாவட்டத்தினுடைய அன்பு தலைவருடைய அன்பு சிங்கங்களை அவர்களோடு இணைந்து நிகழ்ச்சி சிறப்பு கொண்டிருக்கின்ற அண்ணன் வாஞ்சிநாதன் அவர்களை, உங்கள் அனைவரையும் நான் சார்ந்துள்ள ஸ்டார்கிங் ரஜினிகாந்த் நற்பணி மன்றத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் சிறந்தாண்டி வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று ஒரு தரம் யோசித்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறிலே இந்த மண்ணிலே முதலமைச்சராக அவர் வீட்டிருப்பார். ஆனால் எந்த பதவிக்கும் ஆசைப்படாதவர். ஏன் இன்று மனிதர்களே இரண்டு வகை உண்டு, ஒன்று சுயநலம், இன்னொன்று பொதுநலம். தலைவர் சுயநலத்தோடு இருந்திருந்தால் இந்த அரசியலே வந்திருப்பார். அவர் சுயநலத்திற்கு அப்பாற்பட்டவர். இந்த மனித நேயம் நல்லா இருக்கணும். நான் பின்னால் இருக்கக்கூடிய தன்னுடைய ரசிகர்கள், இந்த ரசிகர்கள் ஒரு துளி அளவும் எந்தவித சிரமம் படக்கூடாது. அதாவது அவர் அரசியல் வந்துட்டா நற்பணி மூலமாக இருந்து செயல்படக்கூடிய இந்த சிங்கிகள் எல்லாம் தான் சொந்த காசை செலவழிச்சு அவருக்கு என்னன்னாலும் செய்ய தயாரா இருப்பாங்க. ஆனா தான் பாதிக்கப்படணும் என்பதை விட தன்னை சார்ந்த நபர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பது முற்றிலும் உண்மையை தெரிந்த ஒரு உண்மையான மாமனிதர். அவர் வந்து மனிதன் சொல்றதை விட ஒரு கடவுள் தான் நான் அவர் நினைப்பேன். ஏன்னா நாளைக்கு நடக்கக்கூடியத இன்னைக்கே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தலைவர் அப்படின்னா அது தலைவர் ரஜினிகாந்த் மட்டும்தான். ஒரு படம் வெற்றி அடையினா வெற்றி அடைவாரு, இந்த படம் தோல்வி அடையினா அவர் உண்மையை சொல்லுவாரு, எப்பா நான் இதை சும்மா தான் வந்து போறேன், நீ ரொம்ப செலவு பண்ணாத, எதிர்பார்க்காத பாரு. அப்படி சொன்ன படங்கள், அவர் சொன்ன படங்கள் எல்லாமே பாதி அளவு தான் வெற்றி பெற்றிருக்கு. ஆனா தலைவர் வந்து சொல்லக்கூடிய சொல்லுக்கு கட்டுப்பட்டு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரசிகர் அவங்க அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர் தான். மற்ற ரசிகர் மன்றம்லாம் வந்து ஆரம்பிச்சாலும் கட்சிக்கு வரணும், நம்ம கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், நம்ம பெரிய பதவி ஆகணும்னு நினைப்பான். ஆனா அன்பு தலைவர் பின்னால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரஜினி ரசிகரும் மக்களுக்கு நல்லது செய்யணும், மக்களுக்கு உதவி செய்யணும். இங்க இருக்கக்கூடிய இந்த மக்களுடைய நிர்வாகிகள்லாம் பெரிய கோடீஸ்வரன் பணக்காரன் கிடையாது. தான் உழைச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றி தன் பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஆனா அன்பு தலைவர் பிறந்தாங்கன்னா கடன் வாங்கியாவது அந்த நிகழ்ச்சி நடத்துவாங்க அம்மாவே. இதுதான் இதுதான் நிகழ்ச்சிங்க. இதுதான் இதுதான் பெருமை அவருக்கு. அவர் எப்படி வந்து மக்களுக்காக தன் பெயர் வர வேண்டாம், தான் செய்யக்கூடிய தான தர்மங்கள் வெளியே தெரிய வேண்டாம் அப்படி நினைக்கக்கூடிய யார் அப்படின்னா சிறந்த பண்பாளர், சிறந்த மனிதர். என்னை பொறுத்தவரைக்கும் அவர் நான் கடவுளா தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அவர் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும், பொது மேடையில பேசக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மைகள். உண்மையை ஒரு மேடையில ஒரு தலைவர் சொல்றாங்கன்னா அது தலைவர் ரஜினிகாந்த் தவிர வேற யாருமே கிடையாது. ஒரு மைக்கை பிடிச்சா தண்ணி அடிச்சா தண்ணி அடிச்சா பாரு, இப்ப அடிக்காத, அதை உன் உடல்ல பாதிக்கப்பட்டு சொல்லக்கூடிய தலைவன் என் தலைவன் தான். அதனாலதான் அவர் பின்னால நான் ஒரு இயக்கத்தை அவர் சொன்னாருன்னு சொல்லி எழுதி பணியாற்றினாலும் இன்னைக்கு தலைவர் பிறந்தாலும் என் உயிர் அப்படியே தேடும். என் தலைவர் நிகழ்ச்சி நல்லா இருக்கா, தலைவர் நான் நிகழ்ச்சியில யாரெல்லாம் கலந்துருக்காங்க, எப்படி நடந்துட்டு இருக்கு சிந்திச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அவர் அன்பால, அவர் பாசத்தால, அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய லட்சமோ லட்சம் தொண்டர்ல இந்த ரஜினிகாந்த் ரசிகர்கள் புதுமையில இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களோட சிறப்பு தேவை எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் இன்னும் மேலும் பல அர்ப்பணிகள் செய்ய வேண்டும். இந்த மக்களுக்கு, நீங்கள் இந்த பகுதியில் இருக்க மக்களுக்கு அந்த தீரவாசம் இருக்கும்போது நாங்கள் வந்து இரண்டாயிரத்தி அந்த சைடு நிகழ்ச்சி நடத்துவோம். நோட்டு புக்கு வழங்க, வேஷ்டி சேலை கொடுங்க, இலவச தையல் மிஷின் கொடுங்க, இப்படி நடப்போம். அவர் இந்த சைடு எங்களுக்கு பணி நடத்திக்கிட்டாரு. அவர் மேக்சிமம் அன்னதானம் தான் பண்ணுவார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை திருப்திப்படுத்தக்கூடிய செயல் என்னவென்றால் அன்னதானம் மட்டும்தான். சாப்பிட்டுட்டு அவன் எழுதுவான், எனக்கு இது போதுயா, இதுக்கு மேல எனக்கு வேண்டாமா. அவன் நூறு ரூபா கொடுத்தா இருநூறு ரூபா எதிர்பார்ப்பான், இருநூறு கொடுத்தா ஐநூறு ரூபா எதிர்பார்ப்பான், நூறு சேலை கொடுத்தா இருபது சேலை எதிர்பார்ப்பான். பக்கத்து வீட்டுக்கு வேணுங்க, என் பிள்ளைக்கு வேணுங்கம்மா. திருப்திப்படுத்தக்கூடிய செயல்களை செல்லக்கூடிய தீரவாச வழியிலே செயல்படக்கூடிய இந்த நற்பணி மன்றத்தினுடைய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் உங்களோடு நான் துணையாக இருப்பேன். உங்களுக்கு ஆதரவு என்றும் என்று கொடுப்பேன் என்று சொல்லி வாழ்க என் தலைவர் ரஜினிகாந்த், வளர்க அவரது புகழ். அவர் இன்னும் எத்தனை படங்கள் நடித்தாலும் திரை உலகிலே அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரம் என் அன்பு தலைவர் சூப்பர் ஸ்டார் மட்டும்தான். சூப்பர் ஸ்டார் இடத்துக்கு வருவது சொல்றவன் வரவே முடியாது. ஒரு திரையுலகில் அவர் எதிர்க்க முடியாத எவனும் அரசியல் ஜெயிக்க முடியாது. என்றும் நிரந்தர சூப்பர் ஸ்டார் என் அன்பு தலைவர் ரஜினிகாந்த் வாழ்க வாழ்க என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்த இந்த நல்ல தருணத்திற்கு நன்றி கூறி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.